இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நம்மளுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க. ஹலோ வியூவர்ஸ், தமிழகத்தில் வேலூர், நீலகிரி, கோவை, குமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் நேற்று பிற்பகலில் இருந்தே கனமழை பெஞ்சு வருது. காஞ்சிபுரத்தில் ஆலாங்கட்டி மழை பெஞ்சிருக்கு. காஞ்சிபுரத்தில் பெய்த கனமழையால் மக்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில் இருக்காங்க. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில தான் நேற்று பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் வேலூர், கோவையில் பலத்த மழை பெஞ்சிருக்கு. காஞ்சிபுரத்தில் பெய்த கனமழை காரணமாக சாலைகளில் மழைநீர் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடிருக்கு. இதனால வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்துக்கு ஆளாயிருக்காங்க. அதே போல திருவள்ளூர், சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று பார்த்தீங்கன்னா வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டிருக்கு. சென்னையில் ஆங்காங்கே லேசான தூறல் மட்டும் போட்டிருக்கு. ஆனால் மழைக்கான வாய்ப்பு எதுவும் தென்படலைன்னு தான் சொல்லணும். இது குறித்து தமிழ்நாடு வெதர்மேன் கூறும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் வடக்கு உள் மாவட்டங்களை கனமழை வெளுத்து வாங்கியுள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் இந்த ஆண்டு அதிக மழையை பெற்றுள்ளன. இன்று முதல் புதன்கிழமை வரை தமிழகத்தில் பரவலாக மழை பெய்யும், பிறகு அது படிப்படியாக குறையும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. மேலும் ஏப்ரல் மாத இறுதி அல்லது மே மாத துவக்கத்தில் தமிழகத்துக்கு ஒரு நல்ல மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதை உறுதி செய்ய இன்னும் சில நாட்கள் ஆகும். நிச்சயம் இது ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்புவோம் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அது பற்றி இப்போதே சொல்வது சரியாக இருக்காது. உறுதியானதும் அது பற்றி சொல்கிறேன். ஒருவேளை அது தமிழகத்துக்கு என்றால் நிச்சயம் அந்த மழை விருந்தில் சென்னைக்கும் பங்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. எனவே சென்னைக்கு இப்போதைக்கு மழைக்கு வாய்ப்பில்லை. ஆனால் இப்படியே மேகமூட்டத்துடன் இருந்தால் கூட சென்னை வாசிகளின் பெருமூச்சு சற்று தணியும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு. அதாவது நிறைய ஊர்ல உண்மையை சொல்லணும்னா மேக்சிமம் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டங்கள்லையும் லேசான தூறல் அல்லது நல்ல கனமழை பார்த்தீங்கன்னா நிறைய ஊரில் பெஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல் நிறைய ஊரில் பார்த்தீங்கன்னா நேற்று திடீர்னு அத்திக்கட்டி ஆலாங்கட்டியோட பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருக்கு. மரங்கள் எல்லாம் வேரோட சாஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பஸ் ஸ்டாண்ட் போகிற சாலையில் இருவழி சாலை, அதாவது இந்த பக்கமும் இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் நிறையா இருந்ததுன்னா அந்த இடம் அப்படியே பார்த்தீங்கன்னா அடைஞ்சிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஃபுல்லாக தண்ணி வந்து தேங்கி நிற்கிது. மக்கள் எல்லாமே ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா கோடை வெயில் வெளுத்து வாங்கிட்டு இருந்தது. ஆனால் இந்த கனமழை பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ரொம்பவே மகிழ்ச்சி அடைய வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். காஞ்சிபுரத்தை தொடர்ந்து திருவள்ளூர், வேலூர், திண்டுக்கல், சேலம், கோயம்புத்தூர் போன்ற பல இடங்களில் பார்த்தீங்கன்னா மழை வந்து ரொம்பவே வெளுத்து வாங்கியிருக்கு. இன்னும் நிறைய ஊரில் பார்த்தீங்கன்னா மழை வெளுத்து வாங்கியிருக்கு. உங்கள் ஊரில் நேற்று மழை எப்படி பெஞ்சது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணிங்கன்னா மக்கள் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.